அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் வரவேற்கிறது வெற்றி வகை யூடியூப் சேனல். உங்களோட பெரும் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. மேலும் நீங்கள் இது போல பெரும் ஆதரவு எனக்கு கொடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் ரொம்ப ரொம்ப டென்ஷனான விஷயம். இது வந்து எப்படி சொல்றது, நாம் எல்லாமே வந்து குப்பை தொட்டியில் வாழக்கூடிய ஒரு புழுக்கள் இல்லை ஒரு அருவருப்பான ஒரு உயிரினங்கள். என்னடா இப்படி பேசுறேன்னு நினைக்காதீங்க, உண்மை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் சொல்லியிருந்தது தான், நம்ம எல்லாம் குப்பையில் வாழக்கூடிய புழுக்கள், குப்பையில் வாழக்கூடிய அருவருப்பான உயிரினங்கள். அப்படித்தான் நம்மளோட பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் நினச்சி பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேரளால இருந்து இந்த திருவனந்தபுரம் புற்றுநோய் மையத்திலிருந்து மெடிக்கல் வேஸ்டேஜ் வந்து திருநெல்வேலியில கொட்டியிருக்காங்க. திருநெல்வேலியில எக்ஸாக்டாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா நடுக்கல்லூர் அண்ட் வந்து பழூர், இது நியர்ல இருக்கக்கூடிய சில சில கிராமங்கள். இது வந்து தொடர்கதையா இருக்குங்க. இதுல வந்து பெரிய விஷயங்கள் இருக்கு, மேலும் மேலும் பார்ப்போம். இந்த கேரளாவில் மருத்துவ கழிவுகள் கொட்டுறது மட்டும் இல்லாமல் பல கழிவுகளை வந்து அடிக்கடிக்கு நம்மளோட தமிழ்நாட்டு எல்லை பகுதிகளில் கொட்டிட்டு தான் இருக்காங்க. அது வந்து நம்மளோட, அதாவது நம்ம ஊர், சாரி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள்லாம் வந்து தன்னார்வலர்களும் சரி, சமூக ஆர்வலர்களும் சரி, எத்தனை பேர் தட்டி கேட்டுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு தொடர்கதையாக தான் போயிட்டு இருக்கு. எதனால எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிற பட்சத்துல நமக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்குன்னே இதெல்லாம் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து அரசாங்கம் வந்து எத்தனையோ முறை கையாண்டாலும் சரி, அரசாங்கம் வந்து கேட்டுட்டு கொண்டிருந்தாலும் சரி, இது வந்து எப்படி நடக்குது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் சொல்றேன் பாருங்க. அதாவது இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து மருத்துவ மருந்து கழிவுகள் மெடிக்கல் மினிஸ்டர் கொட்டியிருக்காங்க. இந்த மருந்து கழிவுகளை வந்து கொட்டும் கொட்டுறதுக்கு வந்து டைரக்டா பண்ணாம பல கொஞ்சம் சுத்தி வந்திருக்காங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கே திருவனந்தபுரத்துல இருந்து வந்த வண்டி, அதாவது தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி வண்டி வந்து பாத்தீங்கன்னா கேரளா இது சேலத்தை சேர்ந்தவங்க, சேலத்தை லாரி உரிமையாளர் வண்டின்னு சொல்றாங்க. இப்போ போலீஸ் அவங்க கிட்ட என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து இங்க வந்து இந்த குப்பையில கொட்டுறதுக்கு இடைத்தரகர்கள்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்கள மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. மேஜரா இப்ப மாட்டினவங்க இவங்க ரெண்டு பேர் தான், மனோகர் அப்புறம் மாயாண்டி. இந்த ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா குப்பைகளை கொட்டுறதுக்கான இடைத்தரகரா வந்து இங்கிருந்து வேலை செய்யறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் காசை கொடுத்தா எந்த வேலையும் செய்வாங்க அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த மாதிரி வந்து பல பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குங்க. மரு மருத்துவ கழிவுகளா இருக்கட்டும், இறைச்சி கழிவுகளா இருக்கட்டும், பல குப்பைகளை வந்து கொட்டுறாங்க. இது என்ன குப்பையா? இந்த நாடு என்ன குப்பையா? இந்த மண் என்ன குப்பை தொட்டியா? உங்க இஷ்டத்துக்கு வந்து கொட்டிட்டு போறதுக்கு?
நாங்களும் மனுஷங்க தானே, நாங்களும் வாழ்கிறவங்க தானே. ஏன் இதெல்லாம் கேரளாவில் வந்து செய்யலை? கேரளாவில் இதை செய்ய மாட்டாங்க. காரணம், அங்கே கடுமையான சட்டங்கள் இருக்குது. அதிகாரிகள் லஞ்சமே கொடுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் விலை போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த மாநிலத்தை சார்ந்தவங்க அந்த மாநிலத்து மேலே அக்கறையோட, பாசமோட, அன்போட, உண்மையான பயபக்தியோட இருக்காங்க. நம்ம ஊரில் அப்படி கிடையாதுங்க. செக் போஸ்ட் வந்தால் போதும், காசு கொடுத்தா போதும், எது வேணால் எங்கே வேணால் நடக்கும். இதுதான் உண்மையான நிலவரம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறையோ அந்த பற்றோ ஏன் நமக்கு இல்லாமல் போகுது? இது நம்ம மண்ணு தானே, நம்ம வாழ்கிற இடம் தானே. பக்கத்து மாநிலத்துக்காரனாக இருக்கட்டும், பக்கத்து நாட்டுக்காரனாக இருக்கட்டும், காசு கொடுத்தா நம்ம விட்டுலாமா? தப்பு இல்லையா? இது போல் செய்கிறவங்கள தேச துரோகின்னு சொல்கிறதா இல்லைன்னா வேறு என்ன வார்த்தை சொல்கிறதுன்னு தெரியல. இருந்தாலும் விஷயங்களை தவிர்த்துக்கோங்க, ரொம்ப புண்ணியமாக போகும். மேலும் அடுத்த விஷயத்தை பற்றி பேசுவோம். அதாவது இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த நடுக்கல்லூர் மற்றும் அந்த பழூர் இந்த ஏரியாவில் வந்து குப்பை கொட்டி கொட்டினதுக்கு அப்புறம் அந்த வியூ, அதாவது பழூர் சொல்லக்கூடிய அந்த கிராம ஆஃபீஸர், சாரி வில்லேஜ் ஆஃபீஸர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குப்பைகளை பார்த்துட்டு சுத்தமல்லி தாலுகாவுக்கு இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்குறாரு. இந்த சுத்தமல்லி கா காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வந்து என்கொயரி பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வந்து போன லாரி இது எங்கே, இது எந்த ஏரியா வண்டி அப்படி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி வந்து பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சேலம் சேர்ந்த வண்டி. ஸோ பிஃபோர்லேயே வந்து என்ன இருக்குன்னா, நமக்கு வந்து கேரளாவிலேருந்து வண்டிங்க வரும். பெரும்பாலும் நம்ம ஆளுங்க பார்டர் விட்டு தாண்டி போலீஸ்காரங்க விட்டால் கூட நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, மடக்கி பிடிச்சி இது எங்கேருந்து வருது என்ன ஏதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து எப்படின்னா முழுக்க முழுக்க தமிழ்நாடு வண்டின்றதுனால தெரியல. இது வந்து இவங்க இன்டைரக்ட் டைரெக்டாக பண்ண முடியாமல் இன்டைரக்டாக வரணுன்றதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த லாரியோட உரிமையாளர்கிட்டையும் வந்து போலீஸ் என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இதுக்கு இடைத்தரகராக இருக்கக்கூடிய அந்த மனோகர் அந்த மாயாண்டி இவங்களையும் என்கொயரி பண்ணி இவங்களுக்கு மேலே யார் யார் இருக்காங்க, இது வந்து இவங்க ரெண்டு பேரும் இது ஒரு பெரிய செயின் லிங்க்கு அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கணுன்றத என்கொயரி பண்ணியிருக்காங்க. சட்டம் தன் கடமை செய்யும் நம்புகிறோம். இது வந்து இது மாதிரி ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். தேசிய பசுமை தீர்ப்பாயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த குப்பைங்களை வந்து நீங்களே எடுத்துகிட்டு போங்க, I means Kerala government தான் இதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, அண்ட் வந்து இது மூ அடுத்த மூணு நாட்களில் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து இதை மாதிரி வந்து பண்ண வேணாம்னு தான் நாங்கள் கேட்குறோம். ஏன்னா இது எங்களுக்கும் வாழணுன்ற இடம் இருக்கும் இல்லையா? கேரளா வந்து ஒரு அழகான ஒரு மலை பிரதேசம், கடவுள் வாழ்கிற பூமின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு இடத்துல நீங்கள் இருக்கும்போது எங்களுக்கும் எங்கள் இடம் அழகா இருக்கு அழகா இருக்கும் இல்லையா? எங்களுக்கும் எங்களோட எங்களோட இடம் வந்து அழகானது இல்லையா? நாங்களும் நாங்களும் அந்த கூட தான் வாழறோம். அது போல தான் முடிஞ்ச அளவுக்கு இது போல செய்வதே தவறு. இதை வந்து வெற்றி வகை யூடியூப் சேனல் கண்டிப்பாக கண்டிக்குது.
சரிங்களா? ஸோ மக்கள் நீங்களும் வந்து இதை இப்படியே ஒரு வீடியோவாக பார்த்துட்டு விடாமல் நீங்களும் வந்து உங்களோட கையில் எடுங்க. சரிங்களா? உங்களோட வீடியோவில் ஸ்டேட்டஸாக போடுங்க, உங்களோட வாட்ஸ்அப்பு ஷேர்ஸு இது எல்லாமே பண்ணுங்க. என்னோட வீடியோ நீங்கள் போடுறதுனாலும் பரவாயில்ல, ஒரு நியூஸாவது இதை வந்து வெளியில் பப்ளிஷ் பண்ணுங்க, நாலு மக்களுக்கு தெரியட்டும் என்ன நடக்குது நம்ம நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கேயோ திருநெல்வேலியில் ஏதோ ஒரு கிராமத்தில் நடந்தாலும் நம்ம மண், அதை மறந்துடாதீங்க. நன்றி.